படிப்பு தடைப்படும். ஏதாவது ஒரு சூழல்ல நல்லா படிச்சுட்டு இருந்தோம்பா, திடீர்னு அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத போயிடுச்சு, அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாத போயிடுச்சு, இல்லை ஏதோ ஒரு காரணத்தால் வீடு மாற வேண்டிய சூழல்கள் வந்துடுச்சு. அதனால கல்விகள் தடைப்படக்கூடிய விஷயங்கள் இப்பொழுது நடக்கும். கணவன் மனைவியில் இருக்கக்கூடிய சங்கடங்களை யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கணும். கொஞ்சம் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கல, ஈகோட இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கருத்தொவ்வாமை வந்து பிரிவுகள் ஏற்படுவதற்குண்டான சூழல்கள் எல்லாமே இருக்குது. ஏன்னா குருவனுடைய வக்கர பார்வை ரெண்டாம் இடத்தை விழுறதுனால இந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் வாயை பொத்தின்னு இருக்கணும். ஒருத்தர் பேசுனா ஒருத்தர் அமைதியாயிடணும், ஒருத்தர் சமாதானம் பண்ணணும். இந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுங்கள். இந்த ரெண்டாம் இடத்துல இப்போ கேது பகவானும் அல்லது சூரியனும் சம்பந்தப்படுது இந்த குருவோடு அப்படின்னா கண்டிப்பாக மனைவிகள் இருக்கும் பொழுதே இணை மனைவிகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியேவா. ஓம் சக்திதாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையினுடைய அருளோடும் உங்களுடைய பேரன்பும் ஆதரவோடும் உங்களுடைய ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. கேம் சேஞ்சர் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது குரு வக்ரம். ஒரு ஜாதகத்தில் ஒரு பாவகத்தில் பார்த்தோம் அப்படின்னா பரிகார கிரகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான் தான். குரு வந்தாதான் கோடி நன்மை. அப்போ குரு பார்க்க கோடி நன்மை. குரு பகவான் தான் பரிகார கிரகம். அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் வக்கரமாகிறது பன்னெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அதான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். பட் இந்த குரு பகவான் எப்போ வக்கரகதி ஆகிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த குரு வந்து மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் கடகத்துக்கு மாறுறார். ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி செவன் டேஸ் அவர் வந்து கடகத்தில் இருக்கார். ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கடகத்தில் இருக்கிறார். கடகத்தில் மாறிய இருபத்தி மூன்றாவது நாளுக்கு பிறகு, அதாவது விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இந்த குரு பகவான் வக்ரகதியாகிறார். இவர் நிகர்த்தி ஆகிறது பார்த்தோம் அப்படின்னா பதினொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தான் இவர் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதாவது நேர்கதி அப்படின்னு சொல்லுவாங்க. வக்ரம் அப்படின்னாலே தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொள்வது. ஆமாம், நம்ம ஒரு தன்மையில் இருப்போம், அது நம்ம உடல் மனம் எல்லாமே ஒரு பாதையில் சென்று கொண்டிருப்போம். திடீர்னு நமக்கு ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில் வரும். மனத்தளவில் ஏற்படக்கூடிய மாற்றங்களாக அந்த மாற்றங்கள் இருக்கும். இந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்கள் தான் ஒரு மனிதனை இயக்குகிறது. அப்படிப்பட்ட இயக்கத்தில் இந்த குரு பகவானுடைய கதிர்வீச்சுகள் இப்போது வக்ரகதியாக மனிதனை இயக்கப் போகிறது, இந்த பிரபஞ்சத்தை இயக்குகிறது. நீதிக்கும் நேர்மைக்கும் வித்திட்ட எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, எப்பவுமே துலாம் ராசி நேயர்கள் நண்பர்களாக அமைஞ்சாங்கன்னா நம்ம கொடுத்து வச்சு சரியா இருப்பாங்க, சரியா கைடர் பண்ணுவாங்க. எது சரி எது தவறு சமமாக நடத்துவாங்க எல்லாரையும். சகோதரத்துவம், ஒற்றுமை, இதுக்கு எல்லாமே பெயர் போனவர்கள் துலாம் ராசி அன்பர்கள். இனம் மதம் சார்ந்து பழக மாட்டாங்க. எல்லோரும் ஓரினம், எல்லோரும் ஓர் மக்கள் அப்படின்ற ஒரு பண்புக்கு வித்திட்டவர்கள் வந்து துலாம் ராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட அந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பகவானுடைய வக்ரகதி என்ன நடக்க போகிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, துலாம் ராசியில் ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா கல்வி மாறக்கூடிய சூழ்நிலை, அப்போ ஸ்கூல் மாறக்கூடிய சூழ்நிலை நடக்கும். படிப்பு தடைப்படும். ஏதாவது ஒரு சூழல்ல நல்லா படிச்சுட்டு இருந்தோம்பா, திடீர்னு அவங்க அப்பா உடம்பு சரியில்லாத போயிடுச்சு, அவங்க அம்மா உடம்பு சரியில்லாத போயிடுச்சு, இல்லை ஏதோ ஒரு காரணத்தால் வீடு மாற வேண்டிய சூழல்கள் வந்துடுச்சு. அதனால கல்விகள் தடைப்படக்கூடிய விஷயங்கள் இப்பொழுது நடக்கும். துலாம் ராசியில் இப்போ ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதிட்டு ஏதாவது வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா அது பெருசாக சாதன சாதகமான ஒரு விஷயத்தை கொடுக்காது. எக்ஸாம்பிள் ரிசல்ட் வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக வர்றதுக்கு தான் சான்சஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். தொழில் ரீதியான ரியல் எஸ்டேட் பண்றவங்க, இந்த யூஸ்டு கார் வாங்கி விற்கிறாங்க இல்லையா, வாகன விற்பனை துறையில் இருக்கிறவங்க, இரும்பு துறையில் இருக்கிறவங்க, இரும்புத்துறை அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லா வகையான மெஷினரி தயாரிக்கிறது எல்லாமே இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். அப்போ தேவையில்லாத பொருட்கள், கழிவு பொருட்களை எடுத்து வியாபாரம் பண்றவங்க, இந்த கிரீஸ், இந்த ஆயில்ஸ், இதெல்லாம் விற்பனை பண்றவங்க, இந்த விற்பனைகள் எல்லாமே மிகப்பெரிய அளவில் விலை ஏற்றங்கள் உண்டாயிடும் உங்களுக்கு. இந்த துலாம் ராசி நேருக்கு தேவை என்னப்பா, பத்து ரூபாய்க்கு வாங்கினா இன்னைக்கு ஐம்பது ரூபாய் விற்கிதுப்பா, நல்ல லாபம்ப்பா. அப்போ கோல்டில் போடுறத விட நம்ம ஆயிலில் போடலாமா? இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. இந்த ரியல் எஸ்டேட் துறையில் துலாம் ராசிக்காரர் இருக்கிறாங்கன்னா உங்க கூட வர என்ன ராசியோ அதை நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அதனால தைரியமாக தாராளமாக இந்த துறைகளில் இப்பொழுது நீங்கள் தொழிலை முதலீடு செய்யலாம். இந்த குருனுடைய வக்கரம் உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், நிறைய வாகன உற்பத்திகள் உண்டாகும் உங்களுக்கு. ஒன்றுக்கு மேற்பட்ட வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் நடக்கும். ஏற்கனவே ஒரு வாகனம் இருக்குதுன்னா இன்னொரு வாகனம் வர மாதிரி சூழ்நிலைகள், வீடு ஏற்கனவே ஒரு சொத்து இருக்குதுன்னா இன்னொரு வீடு அமைத்து கொள்ளலாம். அப்போ காலி இடம் வாங்கலாம். இதெல்லாமே நடக்கும். தாயாரினுடைய உறவுகளால் வெற்றி, தாயாரினுடைய உறவுகளால் வெற்றி, தாய் வழி சொந்தங்களால் வெற்றி, விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு வெற்றி. இந்த குருனுடைய பெயர்ச்சி, வக்கர பெயர்ச்சி என்ன பண்ணுதுன்னா விவசாயம் சார்ந்த விஷயங்களை வெற்றி பெறுகிறது.
அப்போ இவ்வளோ நாளாக நீங்கள் யாருன்னே தெரிஞ்சிருக்காது. பணப்பயிர்கள் போடுறாங்க, ஷார்ட் பீரியடில் வந்து பணங்காசு சம்பாதிக்கக்கூடிய ஒரு பயிரிடுறாங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ஈஸியாக ஏர்ன் பண்ணிடும். மூளை வேலை செய்யும் அவங்களுக்கு. இப்போ எதுவுமே நஷ்டம் இருக்காத போகணும் இல்லையா? அந்த நஷ்டமாகாத தொழில் இருக்கிறதுலே மிகப்பெரிய வந்து நஷ்டத்தை கொடுக்கறது எதுன்னா விவசாயத்துறை தான். பாவம் ரொம்ப நாள் போரிடுவான். அந்த அறுவடை காலகட்டத்தில் தான் மழை வந்துடும். அப்போ பயிர் பண்ணும்போது தான் நிறைய ஆற்றில் வெள்ளம் வந்து அடிச்சு போயிடும். கதிர் வரும்போது தண்ணியில் மூழ்கிடும். இப்படிப்பட்ட பல நிறைய விஷயங்கள் பண்ணுறோம் அப்படின்னா அது விவசாயம். இதெல்லாம் மீறி தான் அவ வந்து இந்த நாட்டுக்கும் நம்மளுடைய சமுதாயத்துக்கும் காபந்து பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலை பண்ணிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட அந்த விவசாயத்துறையில் இப்போ துலாம் ராசி நேயர்களுக்கு பாராட்டப்படியான சூழல்கள் நடக்கும். அதில் மாற்று கருத்து கிடையாது. புத்திரர்களால் யோகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். பிள்ளையாளால் என்ன பண்ண முடியும்? யோகத்தை கண்டிப்பாக கொடுக்க முடியும் உங்களுக்கு. பிள்ளைகளால் வெற்றி வாகை சூடும், பிள்ளைகளை அதிர்ஷ்டத்தை கொடுப்பார்கள். பிள்ளைகள் உங்களுக்கு விளையாட்டு வீரனாக இருந்தால் கண்டிப்பாக வெற்றியை சூடுவான். ஏதாவது செஸ் விளாட்றான், ஈட்டி எறிதல், கபடி போட்டி, கோகோ, ஏதாவது ஸ்கூலில் நடக்கக்கூடிய காம்படிஷன் அல்லது மாநிலம் சார்ந்த காம்படிஷன், இந்த விஷயங்கள்லாம் நடத்துகிறோம் அப்படின்னா ஏதாவது வந்து விருது வாங்கி வந்துடுவான், அவார்டு வாங்கி வந்துடுவான். இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். உங்களுடைய உள்ளுணர்வு இப்பொழுது உங்களுடைய உயர்வுகளை பற்றி யோசிக்க தூண்டிவிடும். ஏன்னா இந்த துலாம் ராசிக்கு அவங்களுக்குள்ள நம்ம யாருன்னே தெரியாமல், நம்ம தகுதியே என்னன்னு தெரியல, தராதரம் என்னன்னு தெரியல, நம்மளுடைய திறமைகள் என்னன்னு தெரியாத இருந்தவங்களுக்கு கூட இந்த குருனுடைய வக்கரம் உங்களை அடையாளம் காட்டி உங்களை வெற்றி பெற வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு யோக பலன்களை உங்களுக்கு இந்த குருனுடைய வக்கரம் கொடுக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதே காலகட்டத்தில் புதுசாக ஆரம்பிக்கக்கூடிய தொழில் வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம். தொழில்களில் எதிரிகள் உருவாவார்கள். கண்டிப்பாக ஒரு வெற்றியை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா சாதாரணமாக போய் அது இருக்க வெற்றி அப்படியே போய் எடுத்துகிட்டு வந்துட முடியாது. எதிரிகளை சமாளிக்கணும், பல துறைகளிலிருந்து வரக்கூடிய பல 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 பிரச்சனைகளை சமாளிக்கணும். அவர்களால் தான் வெற்றியை பெற முடியும். அப்போ துலாம் ராசிக்கு சாதகமான ஒரு காலம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த காலத்தை நீங்கள் இப்போ யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த குருனுடைய வக்கரம் தொழில் மாற்றத்தையும் கொடுக்கும், தொழில் ஏற்றத்தையும் கொடுக்கும். கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு அரசு துறைகளினுடைய தொடர்புகள் இப்போ கிடைக்கும். அரசு துறை கவர்மெண்ட் வேலைக்கு உண்டான ஆயத்த பணிகள் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா, எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த அரசு சார்ந்த துறைகளில் உங்களுக்கு ஒரு இடம் உண்டு, இடம் கிடைக்கும். அதுக்கு உங்களுடைய தசா புத்திகள், அந்தர சூட்சமங்கள், உங்களுடைய ஜாதகங்கள் அதுக்கு உண்டான சப்போர்ட் பண்ணுதா அப்படின்னு பார்த்து ஓகே அப்படின்னா நீங்கள் டிக் மார்க் போட்டுக்கலாம். அதுக்கு உண்டான தைரியமாக எடுத்துக்கலாம், முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடக்கும் அது. இந்த விஷயங்களில் தந்தை வழி உறவுகளில் ஒரு கர்ம காரியங்கள் நடக்கும். தந்தை வழி உறவுகள் அது சித்தப்பாவாக இருக்கலாம், பெரியப்பாவாக இருக்கலாம், பங்காளிங்களாக இருக்கலாம். தலை கட்டிக்கக்கூடிய உறவு, ரொம்ப ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளில் கர்ம காரியங்கள் நடப்பதற்குண்டான சூழல்கள் இருக்கும். அதில் கலந்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தூரதேச பயணங்கள், ஆமாம், தொலை தூர பயணங்கள் பெரிய பண இழப்புகளை கொடுக்கும். ஆமாம், என்ன சார் எல்லாம் பாசிட்டிவ்னு சொல்லிட்டு வந்தோம், ஒரு மைனஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இது மைனஸ். இந்த காலத்தில் விசா கிடைக்குது, நம்ம வெளிநாட்டில் போகிறோம், வெளிநாட்டோட கம்பெனி டைஅப் வச்சுருக்கோம், அப்போ அந்த பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறோம், அந்த அங்கே ஒரு இடம் வாங்க போகிறோம், அப்போ அந்த குடியுரிமை வருது அப்படின்னா அதெல்லாம் வந்து செலவினங்கள் அதிகமாகும், விரயங்கள் அதிகமாகும். கண்டிப்பாக பயணம் சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை. அது எந்த மாதிரி பயணமாக இருந்தாலும் சரி, குறிப்பாக நீர்நிலை பிரதேசங்களுக்கு பயணம் பண்ணும்பொழுது ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லப்படாது. இந்த காலகட்டத்தில் தான் நம்ம காட் ஏதோ ஒரு மலை பிரதேசத்துக்கு போனால் யானை தாக்கி இறந்தான், வன விலங்குகள் தாக்கி இறப்பது, அப்போ காட்டில் இறப்பது, அப்போ நாகம் பாம்பு தீண்டி இறப்பது, அப்போ மின்னல் தாக்கி இறப்பது, இந்த மாதிரி இயற்கை பேரிடர்களால் ஆபத்துகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதை நம்ம தாமலாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? அப்போ நூற்றி இருபது நாள்கள் என்ன பண்ணணுமோ அந்த காரியத்தை நம்ம சரியாக பண்ணிக்கணும். அதுக்கு உண்டான ஜாதக அமைப்புகள் நமக்கு ஏற்கனவே மைனஸாக இருக்குது அப்படின்னா அந்த சூழல்களுக்கெல்லாம் நம்ம போகக்கூடாது, தேவையில்லாத பயணம் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லணும். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய நபர் கூட இப்போது பெரிய ஒரு ஆளுமை திறனுக்கு வருவதற்கு உண்டான சூழல்கள் நடக்கும். ஆமாம், ஒரு சின்ன பதவி வகிச்சிருந்திருப்போம், நம்ம கம்பெனியில் நம்மளுக்கு ஒரு பெரிய அளவில் ரெஸ்பான்ஸே இருந்திருக்காது, பட் ஏதோ போகிறோம் வரோம் அப்படின்ற மாதிரி இருந்திருப்போம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல மரியாதை மரியாதை நிமித்தமாக வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீண்ட நாட்களாக உத்தியோகமே இல்லை அப்படின்றவங்களுக்கு கூட உத்தியோக வாய்ப்புகளில் ஒரு வாய்ப்புகள் இப்போ கிடைக்கிறது. அது எல்லாமே வெற்றியை தரக்கூடிய வாய்ப்புகளாகத்தான் உங்களுக்கு அமையப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் கணவன் மனைவியில் இருக்கக்கூடிய சங்கடங்களை யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கணும். கொஞ்சம் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கல, ஈகோட இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கருத்தொவ்வாமை வந்து பிரிவுகள் ஏற்படுவதற்குண்டான சூழல்கள் எல்லாமே இருக்குது. ஏன்னா குருவனுடைய வக்கர பார்வை ரெண்டாம் இடத்தை விழுறதுனால இந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் வாயை பொத்தின்னு இருக்கணும். ஒருத்தர் பேசுனா ஒருத்தர் அமைதியாயிடணும், ஒருத்தர் சமாதானம் பண்ணணும். இந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுங்கள். இதுதான் குடும்பத்தில் கோளாறு இல்லாமல் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் நடக்கும். இதே காலகட்டத்தில் உங்கள் ஜாதகத்தில் இந்த ரெண்டாம் இடத்துல இப்போ கேது பகவானும் அல்லது சூரியனும் சம்பந்தப்படுது இந்த குருவோடு அப்படின்னா கண்டிப்பாக மனைவிகள் இருக்கும் பொழுதே இணை மனைவிகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது டூர் போகிற இடத்துலையோ அல்லது ஆஃபீஸில் வேலை செய்கிற இடத்துலையோ தேவையில்லாத தொடர்புகள் ஏற்படும். இதனால் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனையெல்லாம் சாதகமாக ஆக்கிக்கணும், பாதகம் இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படின்னா துலாம் ராசினியர்கள் எப்பொழுதுமே மந்த்லி ஒரு செல்ஃப் ஹெல்ப் குரூப்புக்கு ஏதா ஒரு ட்ரஸ்ட்டுக்கு சர்க்கரை வாங்கி கொடுங்க அல்லது இனிப்பு வாங்கி கொடுங்க. அந்த ஊனமுற்றவங்களாக இருக்கலாம், அநாத ஆசிரமமாக இருக்கலாம், முதியோர்களாக இருக்கலாம், அப்போ மனம் குன்றிய இளைஞர்களாக இருக்கலாம், வயசு சின்ன சின்ன பசங்களாம் நோய்வாய்ப்பட்டிருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு மந்த்லி ஒன் ஆர் டூ டைம்ஸில் இந்த துலாம் ராசினியர்கள் இனிப்பு வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இதை கண்டினியூ பண்ணலாம். உங்களுடைய குடும்பம் மட்டுமல்லாது உங்களுடைய மனமும் எல்லாமே சந்தோஷத்தை கொடுத்து உங்களுடைய எந்த மாதிரியான தசாபுத்திகள் நடந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு சிறப்பாக அமையும். வாழ்க வாழ்க வாழ்க.